ஒரு சாப்பாடை ஒழுங்கா சாப்பிட தெரியுதா உனக்கு? எதுக்கு இப்படி கொதறு கொட்டிக்கிட்டு இருக்க?
என்ன பண்ண சொல்ற? ஏதோ நல்லா சமைச்ச மாதிரி பேசிட்டு இருக்க நீ.
நல்லா சமைச்சாலும் சமைக்கலனாலும் சாப்பிடுற முறைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? இதை இப்படியே எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து என்னமோ தட்டுல வந்து தேய்க்கிற.
நான்வெஜ் ஏதாவது பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, வெறும் முட்டை தான் வச்சிருக்க.
வெண்டிக்காய் இருக்குது, அவரைக்காய் இருக்கு, இத்தனையும் தானே இருக்கு, சாப்பிட. இத்தனை வருஷம் வளர்த்துருக்கணும், ஒரு முறையா தானே அத்தனையும் சொல்லி கொடுத்துருக்க. எதையாவது ஒழுங்கா செய்யறியா நீ?
சாப்பிட்றதுல அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தான் சாப்பிடுவாங்க. நான் வந்து உன்னை ஏதாவது நோண்டுறேனாமா?
நீ சொல்லி கொடுத்து நான் வளரணுன்றல. சாதத்தை ஒரு நறுக்கு நல்லியா சாப்பிடுற.
ராஜ்கிரண் மாதிரி இப்படி எடுத்து இப்படி சாப்பிடவா?
சரி சாப்பிடு, போ சாப்பிடு.
ஆ சாப்பிடவா? அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்குமா சாப்பிட.
என்ன இப்படி தேய்ச்சி இப்படி எடுத்து வைக்கிறதுக்கு ஸ்டைலா?
எனக்கு இப்படி சாப்பிட்டாதான் திருப்தியா இருக்கு.
அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. முறையா நல்லா நறுக்குன்னு கையில எடுத்து பிணைஞ்சு சாப்பிடணும்.
இப்படி சாப்பிடுறா ஆ காட்டு. சும்மா எப்ப பார்த்தாலும் எல்லா விஷயத்துலயுமே ஏதாவது ஒரு குறை ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டு இதை இப்படி பண்ணக்கூடாது, அதை அப்படி பண்ணக்கூடாதுன்னு என்னவோ ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காதம்மா.
இன்னும் நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்கறது உனக்கு கண்ட்ரோலா?
ஆமா, கண்ட்ரோல் தான். எல்லா இடத்துலயும் உன் கண்ட்ரோல் இருக்கணும்னு நினைக்காத. இதெல்லாம் அப்பாவோட வச்சுக்க.
என்ன அப்போட உன்னைய நான் தானே பெத்தேன்.
என்னதான் போட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு பார்த்தா நேத்து பயலுங்க வராங்க, அவங்ககிட்டயும் ஏன்பா நீங்க இது பண்றீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்கப்பா, இப்படி பண்ணுங்கப்பா, அப்படி பண்ணுங்கப்பான்ற.
நல்லது தானே சொல்லி கொடுக்குறேன், நான் கெட்டதையா சொல்லி கொடுக்குறேன்?
உன் புள்ளைய நீ என்ன வேணா பண்ணு, அடி திட்டு யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஊரா ஓட்டு பிள்ளைங்களை போய் கண்ட்ரோல் பண்ண பார்த்தேன்னு வச்சுக்க, அவன்
அந்த பிள்ளைகளே ஒண்ணும் சொல்லல. நீ என்ன பதில் சொல்ற? அவங்க அம்மா நல்லதுக்கு தானே சொல்றாங்கன்னு கேட்டுட்டு போறாங்க.
அப்படி நீ நினைக்கிற. உன்கிட்ட ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, என்கிட்ட வந்து சொல்றாங்க என்னடா அவங்க அம்மா எங்களை பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
ஆஹ்
இந்த ஹவுஸ் மேட்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு பாரு, அதுல அப்படிதான் இருக்கும். ஒரு வீடோட கண்ட்ரோல் இன்னொரு வீட்டுல இருக்கும்.
என்னது
அந்த மாதிரி நீ என் ஃப்ரெண்ட்ஸ் வீடோட கண்ட்ரோல் எல்லாம் உன்கிட்ட வரணும்னு நினைச்சா அதெல்லாம் வராது.
அது என்ன படம் அது?
ஜி ஃபைவ்ல ஹவுஸ் மேட்ஸ்னு ஒரு படம், அதுல இப்படிதான் நடக்கும். ஒரு வீட்டோட கண்ட்ரோல் இன்னொரு கிட்ட வீட்டுல இருக்கும். நல்ல படம் தெரியுமா அது?
அப்ப அவங்க எனக்கு பிள்ளை இல்லையா? அவங்க என்னை அம்மா தானே கூப்பிடுறாங்க.
அதுக்காகலாம் நீ வந்து அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாதுமா.
அவங்க வீட்டுக்குள்ளேயே உட்காந்து நுழைஞ்சுக்கிட்டு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீ விட்டா எதையும் செய்வ, நீ செய்யக்கூடிய ஆள் தான்.